இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார், அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் கொடுத்து வந்த யோவான் வனாந்தரத்தில் இருந்து கொண்டு, மனம் திரும்புங்கள், இதோ தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார். யாரெல்லாம் மனம் திரும்பினார்களோ அவர்களுக்கு யோவான் ஸ்நானகன் தண்ணீரில் முழுக்கி ஞானஸ்நானம் கொடுத்தார். அந்த ஞானஸ்நானத்தினால் ஆவிக்குரிய நன்மைகள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. யோவான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தம் பண்ணும்படியான முன்னோடியாக இருந்தார். ஆகவேதான் யோவான், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் வல்லமையுள்ளவர், அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கும் நான் பாத்திரனல்ல என்று கூறினார். யோவான் யாரை குறித்து இப்படி சொன்னார்? அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இவ்வாறு கூறுகிறார். பாவ மனிதனின் பாவ மன்னிப்பிற்காக அவர் பரலோகம் விட்டு இறங்கி வந்து மனிதனானார். மனுக்குலத்தின் பாவபாரத்தை தானே சுமந்து கொண்டு தன்னைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். நமக்கு வரவேண்டிய தண்டனையை ஏற்று சகித்து அவர் மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சந்தோஷமும் சமாதானமும் பெற்றுக்கொள்வார்கள். தமது ஆவி ஆத்மா தேகத்தை அவர்கள் காத்துக்கொள்வார்கள். அவர்கள் எல்லாரிலும் சிறந்தவர்களாய் வல்லவர்களாய் மாறிவிடுவார்கள். இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் நீங்களும் ரட்சிப்பையும் சமாதானத்தையும் அடைய முடியும். அதுவே தேவனை நோக்கி நாங்கள் செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆமேன். நன்றி.